யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று
இயேசு அறிந்து
இயேசு அறிந்து,
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன்.
அதன் அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லாம் முடிய போகுது, ஓட்டம் முடிய போகுது என்பது அவருக்கு தெரிஞ்சதும் இன்னும் நான் நிறைவேற்ற வேண்டியது என்ன இருக்கிறது என்பதில் கவனம் வைக்கிறார். வேத வாக்கியம், இவரை குறித்த ஒரு வேத வாக்கியம் என்ன தெரியுமா? தாகமா இருக்கிறேன். அந்த வாக்கியம் இன்னும் நிறைவேறல, அதை நிறைவேற்று, அதை நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் முப்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
இயேசு முடிந்தது என்று சொல்லி முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
அதன் அர்த்தம் என்ன? எதற்காக வந்தாரோ அதை நிறைவேற்றி முடித்தார். நாள் போக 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 இந்த உணர்வு வேணும், இந்த தெளிவு வேணும். பேதுரு சொல்லுகிறார், ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களிலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். கவனிச்சிங்களா? வயசாக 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 தேவ பிள்ளைகளுடைய போக்கஸ் எதுல போகுது பாத்தீங்களா? பலன் எல்லாம் குறையுதா? வயசாகுதுன்னு ஃபீல் ஆகுதா? ஆயுஸ் அப்படி முடிய போகுதுன்னு உணர்வு வருதா? போக்கஸ் எதுல இருக்கணும் தெரியுமா? நான் இன்னும் செய்து முடிக்க வேண்டிய காரியம் என்ன? இந்த பேதுருவை பாத்தீங்களா? இந்த கூடாரத்துல இருக்கிறது வரைக்கும் தான் ஏதாவது செய்ய முடியும். யாருக்கு நினைவுபடுத்துறாருன்னா சிதறி இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு. ஏன் நினைவுபடுத்துறாருன்னா, இயேசு சொல்லி இருக்கிறார், நீ குணப்பட்ட பின்பு சகோதரரை ஸ்திரப்படுத்து. ஸ்தேவான் மரித்த அந்த தருணத்திலே சீஷர்கள் சிதறினார்கள். அப்படி சிதறி இருக்கிறவர்களை திடப்படுத்தும்படி எழுதினதுதான் இந்த பேதுரு ஒன்றாவது நிருபம், இரண்டாவது நிருபம். ஏன் எழுதினார்? ஏற்கனவே அவனுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் அது. இயேசு சொன்னார், இங்க பாரு, நீ குணப்பட்ட பின்பு சகோதரரை. நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் குணமானா போதும், நான் சரியானா போதும், நான் வாழ்ந்திருந்தா போதும், என் ஆத்துமா காக்கப்பட்டா போதும். நல்ல கவனமா கேளுங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே பவுல் ஒரு வார்த்தை அழகா இப்படி சொல்லுவார். இந்த வார்த்தை எல்லாரும் கவனிங்க.
உங்களுக்காக
உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய, நல்லா கவனிச்சிங்களா?
எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமமும்.
நமக்கு கிருபை நமக்காக தானங்க கொடுப்பார். தேவன் கொடுக்கிற கிருபையில நமக்கானதும் உண்டு, பிறருக்கானதும் உண்டு.
எனக்கு ஒரு தேவன் கிருபை கொடுக்கிறார்னா அது நான் ரட்சிக்கப்பட, நான் நிலைத்திருப்பதற்கான கிருபையும் அதுல உண்டு, மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்கான கிருபையும் அதுல உண்டு. இது நான் குணப்பட்டா போதும், நான் கரெக்டா தான் இருக்கிறேன், நான் கரெக்டா தான் இருக்கிறேன்னா மற்றவர்களுக்காக எனக்கு ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார்ல, அந்த கிருபையை நான் என்ன பண்றேன்? விருதாவாக்குகிறேன். பவுல் சொல்லுகிறார், நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறது இல்லை. இதுவரை நம்ம யாருக்கும் எந்த விதத்திலும் பிரயோஜனமா இல்லைன்னா நம்ம கிருபையை விருதாவாக்குறோம். நான் குணப்பட்டா போதுமா? இல்ல, நீ குணப்பட்ட பின்பு. நம்ம ரட்சித்த உடனே ஏன் இந்த பூமியில இருந்து எடுக்காம பூமியில வச்சிருக்கிறா? குணப்பட வேண்டிய அநேகர் உண்டு. இந்த கூடாரத்தில் இருக்கிறது வரைக்கும் தான் என்ன செய்யணுமோ எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, இனி காலம் இல்லை, நாட்கள் வேகம் போகிறது, ஆண்டவருக்காக தேவ ராஜ்யத்துக்காக ஏதாவது செய்ய வேண்டும், அதற்காக எனக்கு அந்த கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் செய்த பவுல் தான் சொல்லுகிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது நிமித்தம் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.